இதில் நம்ம பார்க்கக்கூடியது கொண்டை கொள்ளி வர்மம். இது எங்கே இருக்குது அப்படின்னா புருவ மத்தி நாலு எட்டு விரற்கடைக்கு மேலே இருக்குது. எட்டு விரல் கடைக்கு மேலே இருக்குது. குனிங்கய்யா. இதை எப்படி தூண்டணும் அப்படின்னா அந்த இருக்கு பாருங்க, வலச்சுழல் மூணு, ஒன் டூ த்ரீ, இடைச்சுழல் மூணு, மறுபடியும் வலச்சுழல் மூணு. இந்த மாதிரி இந்த வர்மத்தை தூண்டணும். இந்த வர்மத்தோட பலன் என்ன அப்படின்னா, முதல்ல மூளையுடைய வலப்பக்க மூளையும் இடப்பக்க மூளையும் தூண்டப்படும். அதே மாதிரி தூக்கமின்மை, தலைவலி, தேவையில்லாத எதிர்மறை சிந்தனை, இது எல்லாமே சரியாகும். இது வந்து மருத்துவம். இதே இந்த இடத்துல அதிக தாக்குதல் ஏற்படுது அப்படின்னா நமக்கு மயக்கம் வந்துடும். அப்போ இந்த வர்மத்தை இழக்கிற முறை எப்படி அப்படின்னா, படுத்துக்கோங்க ஐயா, தலையை அங்கே வச்சு படுங்க. எப்போ ஒரு வர்மத்தில் அடி ஏற்படுதோ அதோட எதிர்பாகத்தை தான் தூண்டணும். ஏன்னா ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை இழக்கக்கூடியது அதோட எதிர் முனையாக தான் இருக்கும். இங்கே தூக்கும்போது தட்டும்போது தான் இங்கே விலகும். இப்போ ஒரு ஆளுக்கு தலையில் அடிபட்டுருச்சு, மயங்கிட்டாரு அப்படின்னா இந்த கால் இருக்கு பாருங்க, இதை இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இந்த இருக்கா, இதில் இப்படி பண்ணலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி எவ்வளோ முடியுமோ அந்த அளவு இப்படி பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோர்ஸ் எது அதிகமாக இருக்கோ இந்த மாதிரி பண்ணலாம். வலிக்க வேணையா? ஆ, ஏன்னா இங்கே அடிக்கிற அடி இங்கே உச்சியில் தான் பிரதிபலிக்கும். ஸோ இந்த மாதிரி கொண்டைக்கொள்ளி வர்மத்தை இங்கே தூண்ட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த இடத்துல என்ன வர்மம் இருக்கு? ஆ, உள்ளங்கால் வெள்ளை வர்மம் இருக்கு. இதை தட்டணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா கொண்டைக்குள்ளியில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா வயிறோட ஜீரணம் பாதிக்கப்படும். அந்த உள்ளங்கால் வெள்ளை வர்மம் அதை தட்டினோம்னா இது ரிலீஃப் ஆகிடும். சரியா? Number one. இந்த